வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் Revathi Jayaraman. இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு பிரச்சனை. திருக்குறள் கதை களஞ்சியம்ன்ற புக்கில் இருந்து பார்க்க போகிறோம். குறள் எழுநூற்றி முப்பத்தி நாலு. உருப்பசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. பொருள்: மிகுந்த பசி, குறையாத நோய், அழிக்கும் பகை ஆகிய மூன்றும் சேராமல் வாழ்வதே சிறந்த நாடாகும். வாங்க இதுக்குரிய கதையை பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு கிராம் ஒரு ஃபேமிலி வாழ்ந்துட்டு வராங்க, ஒரு குடும்பம். அவங்களுக்கு ஒரே பையன் பாலு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, பாலு நீ இனிமேல் ஸ்கூலுக்கு போக வேணாம்ப்பா அப்படின்னு பாலு சொ பாலுக்கிட்ட சொல்லிட்டாங்க அவங்க அம்மா. பாலுக்கு ஒரே கவலையாக போச்சு, என்னடா நம்ம அம்மா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நல்லா படிக்கிற பையன் பாலு, அவனுக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியலை. அவங்க அப்பாவுக்கு வேலை சரியாக இல்லை. அதனால தான் அவங்க அம்மா வந்து இனியும் நீ பள்ளிக்கு போக வேணாம், உன்னை என்னால் அனுப்ப முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பாலு வந்து இதை ஏற்றுக்கவே இல்லை. எப்படிடா இதை சரி பண்ணுறது, இதுக்கு வேறு வழியே இல்லையா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வீட்டிலையே இருந்துட்டான். ரெண்டு மூணு நாள் போயிடுச்சு. அவங்க ஆசிரியர் வந்து என்ன பண்ணுறாரு, பிரம்மஞானம் அவர் பேர், அவர் பாலுவை தேடி வீட்டுக்கே வந்துட்டார். அம்மாவும் வீட்டில் தான் இருந்தாங்க அப்பன்னு பார்த்து. பாலு அப்போ அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க அந்த ஆசிரியர், பாலு ஏன் பள்ளிக்கு வரல அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா சொல்கிறாங்க, ஒரு சில காரணங்களை கூறினாங்க. உடனே அவங்க ஆசிரியர் வந்து ரொம்ப கோபமாயிட்டார். என்ன பேசுகிறீங்க நீங்கள், இந்த உலகத்தில் யாருக்கு தான் கஷ்டம் இல்லை, பிரச்சனை இல்லை? உங்கள் தவறுக்காக நீங்கள் வந்து பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பாமல் இருப்பீங்களா, படிக்க வேணான்னு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக கேட்குறாரு. உடனே அவங்க அம்மா வந்து தலையை குனிஞ்சிக்கிட்டு என்ன சொல்கிறதுனே தெரியல. இப்போ நீ உங்களுக்கு பாலுவை படிக்க வைக்க காசு தானே இல்லை, பணம் தானே செலவழிக்க முடியலை, அதுதானே உங்கள் பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, ஆமாங்க சார், ஆமாங்க சார், என்னால் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு இப்போ வேலை இல்லை, நான் நல்லா படிக்க வைக்க முடியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த ஆசிரியர் என்ன சொல்கிறாரு, ஒரு ரெண்டு நிமிஷம் யோசிச்சுட்டு, இந்த பாலுவோட கல்வி செலவையெல்லாம் நானே பார்த்துக்கிறேன், ஏன்னா பாலு கிளாஸில் நல்லா படிக்கிற பையன், முதல் மதிப்பெண் வாங்குகிற பையன், அவனை வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது சரியில்லை, அவன் நல்லா பெரிய ஆளாக வருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நாளையிலேருந்து அவனை கண்டிப்பாக பள்ளிக்கு நீங்கள் அனுப்பிச்சிடுங்க, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவங்க அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, நாளைக்கு அடுத்த நாள்லேருந்து பாலுவை பள்ளிக்கு அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பாலுவும் சந்தோஷமாக போய் படித்து வாழ்க்கையில் முன்னேறான். பிரச்சனைன்றது யாருக்கு தாங்க இல்லை, எல்லாருக்கும் தான் இருக்குது. அந்த பிரச்சனையை எப்படி எடுத்துகிட்டு போகிறோம், அதை எப்படி சரி செய்கிறோம், அதை அதை எப்படி ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறோன்றது தான் அவங்க வாழ்க்கையே அமையுது. பிரச்சனையை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தால்.